1969க்கு பிறகு annamalai பல்கலைக்கழகத்தில் உதயகுமார் என்கின்ற ஒரு மாணவனுடைய அரசியல் கொலையில் ஆரம்பித்து கடைசியாக இப்போது எங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் சேவியர் குமார் என்கின்ற ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவர் இந்த திமுக குண்டனால் தேவாலய வளாகத்துக்கு உள்ளே வைத்து அடித்துக் கொல்லப்பட்டான். நேயர்களுக்கு கிறிஸ்துமஸ் தாத்தாவின் அன்பான கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு ஒரு சில கருத்துக்களையும் முன்வைக்கிறேன். உண்மையில் நான் கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்தவன். கன்னியாகுமரிக்கு மிக அருகில் அழகப்பபுரம் என்கின்ற ஒரு ஊரை சேர்ந்தவன். இன்று திரு annamalai IPS Bharatiya Janata கட்சியின் மாநில தலைவர் அவர்கள் பேட்டி ஒன்றை பார்த்தேன். அப்போது அவர்கள் நாளை காலை 8, 8:30 மணி அளவில் சென்னை சாந்தோம் சர்ச்சில் உள்ள அந்த கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்திலும் அதோடு உள்ள சேர்ந்து உள்ள மாஸ் என்று சொல்வார்கள், திருப்பலி கொண்டாட்டம், அதிலும் கலந்து கொள்வதாக அறிவிப்பு கொடுத்த உடனே இங்கிருந்து கிளம்பி வந்து சென்னையில் அவரோடு சேர்ந்து அந்த யூக்கரிஸ்டிக் செலப்ரேஷனில் கலந்து கொண்டு, மாசில் கலந்து கொண்டு பாரதிய ஜனதா கட்சிக்காகவும் annamalai அவர்களுக்காகவும் வேண்டுதல் செய்ய வேண்டும் என்று நினைத்திருந்தேன். ஆனால் இங்கிருந்து வருவதற்கு எந்த வழியிலும் வாய்ப்பில்லாமல் போய்விட்டது. டிக்கெட் எங்குமே கிடைக்கவில்லை. ஆம்னி பஸ்களிலும் சரி, கவர்மெண்ட் பஸ்ஸிலும் சரி, இல்லை ட்ரெயின்லேயாவது வந்துடலான்னு பார்த்தா வர்றதுக்கு என்னால் முடியலை. இந்த சூழ்நிலையில் நான் இந்த உலகிற்கு ஒளியாக வந்துள்ளேன், இருளை அகற்றி ஒளிபரப்ப வந்துள்ளேன் என்ற அந்த இயேசுபிரான் பிறந்த இந்த தினத்தை உலகம் முழுவதும் கொண்டாடி கொண்டிருக்கும் இந்த வேளையில் அவர் நம்மை பார்த்து சொல்லுவதும் அதே வார்த்தை தான், நீங்கள் இந்த உலகத்தின் ஒளியாக இருக்கிறீர்கள். பைபிளில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு, நீங்கள் இந்த உலகின் ஒளியாக இருக்கிறீர்கள், நீங்கள் இந்த உலகத்திற்கு உப்பாக இருக்கிறீர்கள் என்று இரண்டு வார்த்தை அவருடைய மலை பிரசங்கம் என்று சொல்வார்கள், சர்மன் ஆன் the mount. மிக ஆழமான ஆன்மீக கருத்து அது.
அந்த கருத்தை நானும் நமது நேயர்களுக்கு முன்வைத்து, இந்த உலகை, நமது தமிழகத்தை பிடித்த பீடை 70 ஆண்டுகளாக இந்த திராவிட கும்பல் 10 கட்டளையில் சொல்லியுள்ள முதல் 5 கட்டளையும் கடவுளை பற்றியது. கடவுள், கடவுளுடைய நாமம், கடவுளுடைய ரூபம், கடவுளுடைய நாட்கள். 5வது கட்டளை கண்ணால் காண்கின்ற நம் கடவுளாம் நம் தாய் தந்தரை பற்றியது, பெற்றோரை பற்றியது. இந்த ஐந்தையும் விட்டு விடுவோம். அதுக்கு பிறகு உள்ள ஐந்தையும் நம்ம எடுத்துக்கொண்டால், கொலை செய்யாதிருப்பாயாக, do not commit murder, you shall not commit murder. நீங்கள் இந்த கொலை செய்யாதிருப்பாயாக இந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டால், இந்த திராவிட கும்பல் 1967 ஆட்சிக்கு வந்துவிட்டு அண்ணா இறந்த பிறகு 1969க்கு பிறகு annamalai பல்கலைக்கழகத்தில் உதயகுமார் என்கின்ற ஒரு மாணவனுடைய அரசியல் கொலையில் ஆரம்பித்து கடைசியாக இப்போது எங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் சேவியர் குமார் என்கின்ற ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவர் இந்த திமுக குண்டனால் தேவாலய வளாகத்துக்கு உள்ளே வைத்து அடித்து கொல்லப்பட்டான். அதோடு நிற்கவில்லை, வெறும் ஒரு கிறிஸ்தவனை மட்டும் அடித்து கொல்லவில்லை, ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவ பாதிரியாரையும் வள்ளியூர் என்கின்ற திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்த வள்ளியூர் என்கின்ற இடத்தில் தூக்கில் தொங்கும் அளவுக்கு அவருக்கு பிரச்சனைகள் கொடுத்து பல்வேறு தொல்லைகள் கொடுத்து, இதுதான் திராவிடம். 1971 annamalai பல்கலைக்கழகத்தில் உதயகுமாரியிலிருந்து ஆரம்பித்து சேவியர்குமார் வரைக்கும், அருள் தந்தை ஆரோக்கியதாஸ் வரைக்கும் நடந்த கொலைகளை நீங்கள் பட்டியலிட்டால் கணக்கில் வராது, பட்டியல் போட முடியாது, அவ்வளவு கொலைகள். ரெண்டாவது, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, ஏழாவது கட்டளை. 10 கட்டளை சொல்லுகிறேன். அதை பேசினா ரொம்ப அசிங்கம், அதனால் அதை தவிர்த்துருவோம், அது வேண்டாம். அதுக்கு அடுத்தது, பொய் வழக்கு போடாதே.
பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக. எத்தனை பொய் வழக்கு, எத்தனை பேர் மேல், ஈவன் கொஞ்சம் யோசித்து பாருங்க, சாதாரண விவசாயிகள் மேலே சமீபத்தில் திருவண்ணாமலையில் 7 பேர் மேலே குண்டர் சட்டத்தை வழக்கு. சாதாரண விவசாயிகள், அப்பா விவசாயிகள், பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக. அதாவது பொய் வழக்கு போட்டு சிறையில் அடைக்காத, அதுதான் அந்த கட்டளை. அடுத்தது, அடுத்தவன் சொத்துக்களை அபகரிக்காதே, களவு செய்யாதிருப்பாயாக. எங்கெங்கெல்லாம் கிடைச்சோ, வாய்ப்பு கிடைச்சோ, அடுத்தவன் சொத்துக்களை மட்டும் இல்லை, ஆண்டவனுடைய சொத்துக்களையும், கோயில் சொத்துக்கள் எத்தனை லட்சம் ஏக்கர் 1959 இந்து கோயில்களுக்கும் இந்து கோயில்களுக்கு பாத்தியப்பட்ட சொத்துக்களும் இருந்ததோ, இன்று எவ்வளவு இருக்கிறது கொஞ்சம் யோசித்து பாருங்கள். எல்லாம் இந்த திராவிடர்கள் கொலை, கொள்ளை, களவு, பொய் வழக்கு. பொய் வழக்கு இந்த குண்டர் சட்டத்தை பொறுத்தமட்டில் உண்மையில் மிக கொடூரம். கல்யாண்ராமன்ஜி கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் முதல் முதல்ல எனக்கு தெரிஞ்சு குண்டர் சட்டத்தில் உள்ளே போட்டாங்க. அடுத்தது கிஷோர் கே சாமி, அடுத்தது சாட்டை துரைமுருகன், அடுத்தது பிரபல யூடியூபர் இருக்காரே, ஒரு பேர் ஞாபகத்துக்கு வர மாட்டேங்க, பிரபலமான ஆள், அவர் அந்த கஞ்சா வழக்கில் கூட இப்போ பிடிச்சி கொண்டு உள்ளே போட்டிருக்காங்க. எத்தனை எத்தனை பேர், எத்தனை எத்தனை பேர் தேவையே இல்லாமல். மாரிதாஸ் அந்த இப்போ சமீபத்தில் பாவம் அந்த யார் மகாவிஷ்ணு என்னத்தையும் வேணும் பேச போய், அவன் ஒரு உண்மையான கருத்தை தான் பேச போனான். அதில் ஆனால் பொது இடத்துல போய் அவன் அந்த அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது அதோடு நிப்பாட்டியிருக்கணும். அதை நிப்பாட்டாமல் அந்த ஆள் கொஞ்சம் கூடுதலாக பேச போய் அவரையும் பிடிச்சி உள்ளே போய் அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்கின்ற அந்த ஔவையாரின் வார்த்தை மிகப்பெரிய ஆன்மீக கருத்து. ஆனால் அதை கொஞ்சம் இடம் பொருள் ஏவல் தெரியாமல் கொஞ்சம் பேச போய் அந்த ஆளை போய் தமிழ்நாட்டில் உண்மையிலே தமிழ்நாட்டை மீட்க வந்த, தமிழ் மக்களை மீட்க வந்த ஒரே தலைவன், ஒரே படித்த தலைவன், ஒரே அறிவுள்ள தலைவன், ஒரே ஞானமுள்ள தலைவன், ஒரே புத்திசாலி தலைவன் annamalai ஒருவர்தான். அவருக்கு நிகர் ஒருவரும் இல்லை. annamalai என்கின்ற அந்த மாமனிதன் நமக்கு தெய்வம் போல வந்து கிடைத்திருக்கிறார். அவரை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்துக்கள் அரசியல் ரீதியாக இந்த கிறிஸ்துமஸ் தின விழாவில் நான் வேண்டிக் கொள்ளுவது, நீங்கள் அரசியல் ரீதியாக ஒன்றுபடுங்கள், ஒன்றுபடுங்கள், ஒன்றுபடுங்கள் என்று வேண்டி கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கிறிஸ்துமஸ் திருவிழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அமைகிறேன். வணக்கம்.